அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 30 சென்ட் உள்ள ஒரு அருமையான எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் கேத்தனூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. கேத்தனூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வந்து இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். ஊரை ஒட்டி வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. இது ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து டைரெக்டாக வந்து லேண்டுக்குள்ளே வந்துடலாம். சோலார் சிஸ்டம் வந்து உள்ள இருக்குங்க. அது சர்வீஸ் மட்டும் நம்ம வந்து உள்ள லைன் கொடுத்தா போதும். 4 ஏக்கரம் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளைனாக இருக்கும். ஒரு மேடோ பள்ளமோ புளியோ எல்லாமே ஒரே ப்ளைனாக வந்து இருக்கும். அந்த 4 ஏக்கர் 30 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து டைரெக்டாக அப்படியே உள்ளே வர்ற மாதிரி தான் இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டுங்க பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இடம் தான். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தோப்பு வந்து நீட்டாக இருக்குது, அருமையாகவும் இருக்குது. ஸோ நம்ம இதை வாங்கி ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரியும் க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு இது கட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து கட்டிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 4 ஏக்கர் 30 சென்ட்டுமே பார்த்திங்கன்னா ஒரே ப்ளைனு ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஊரை ஒட்டி இருக்குது. ஸோ எல்லா வகையிலுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த லேண்டு வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டை நான் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 65 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு அந்த இடத்த காமிக்கிறேன், நேரில் வந்து பாருங்கள். நம்ம உடனடி கிரைம்னா நம்ம இந்த ரேட்லேருந்து கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி தரலாங்க. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஒரு ஏக்கர் வந்து 70 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா 65 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் இந்த இடத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம கம்பெனிக்கு இது கட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து கட்டிக்கலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பல்லடம் திருப்பூர் ரொம்ப நியர்பையாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 1 ஹவருக்குள்ளே இந்த பூமிக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து ப்ளஸ் தான். நீங்கள் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம வாங்கி வச்சிருந்த ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சிருந்தாலும் போதும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து போகும். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எம்டி லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா 70 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான், மிஸ் பண்ணிடாதீங்க.